ஹலோ, பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சாப்பிடும்பொழுது நிறைய சமயத்தில் நமக்கு ஒன்று அந்த டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் பிட்டர்னஸ் துவக்கிற மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லை, ரொம்ப நேரம் குக்கரில் தான் வச்சு குக் பண்ணேன், இருந்தாலும் ஹார்டாக இருக்கே இது அப்படிங்கிற ஃபீலிங் நிறைய தடவை வந்திருக்கும். ஒரு தடவை கூட அதை ப்ரோவ் பண்ணி பார்த்ததில்ல. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சது, இந்த உருளைக்கிழங்கு வெளியில் பார்க்கும்பொழுது நல்ல மண்ணோட அப்படியே மண்ணிலேருந்து எடுத்த அந்த கலர் ஒரு டார்க் ப்ரௌனோட இருக்கிற உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இன்னொன்று கொஞ்சம் ஷைனிங்காக பளபளன்னு இருக்குது. அங்கங்கே சில ஐஸ் கொஞ்சம் டிப்ரெஷன் மாதிரி ஒரு பிட் மாதிரி இருக்குது. ஒரு நாலு நாள் விட்டால் அதில் முளை வந்துடும் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்குது. கலரும் சில இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பச்சை கலர் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற உருளைக்கிழங்கை நம்ம கடையில் பார்த்த உடனே நம்ம அதை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த மணல் கலரில் இருக்கிற மாதிரி ஒரு டார்க் ப்ரௌனிஷாக இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுறோம். அதை பற்றி பெருசாக ப்ரோவ் பண்ணுறதில்ல. நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க இந்த இது வந்து ஒரு வெரைட்டி ஆஃப் பொட்டேட்டோ, இது ஏதோ சீப்பாக கிடைக்கும் போல் இருக்குது கல்டிவேஷன் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி ஒரு வெரைட்டியாக பயிர் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நினச்சிட்ருக்காங்க. பட் அதை ப்ரோவ் பண்ணும்போது தான் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு திங், அது ஒரு வெரைட்டி கிடையாது. ரெண்டாவது, இவங்க விவசாயம் பண்ணுறதுல ஏதோ மிஸ்டேக், அதுவும் கிடையாது. இல்லை ஏதாவது பெஸ்டிசைட்ஸ் அடித்ததுனால இந்த மாதிரி வந்திருக்குமோ, அதுவும் கிடையாது. இது ஒரு காம்பவுண்ட். இயற்கையாகவே எல்லா பிளான்ட்ஸுக்கும் அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி சில மெக்கானிசம் இருக்கும். அதுக்கே அதில் ஒரு வகையான அந்த கிழங்கோடு இருக்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் தான் இந்த particular green colour substance. Chemically இதை ஒரு ஆல்கலாய்டு அப்படிம்பாங்க. இந்த ஆல்கலாய்ட்ஸ் ஏன் அந்த பிளான்ட்டில் இருக்குன்னா ஒரு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக இருக்குது. எதிலிருந்துன்னா பூச்சி, ஃபங்கஸ், ஈவன் சில அனிமல்ஸ் இதுலேருந்து தன்னை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக அந்த பிளான்ட்டில் இயற்கையாகவே இருக்கிறது தான். பட் இந்த ஆல்கலாய்ட்ஸ் அப்படிங்கிறது அவ்வளோ சிம்பிளான விஷயம் இல்லை. இது பல வகையில் மெடிசினல் யூஸுக்கு இருக்குது. நம்ம இதுதான் ஆல்கலாய்டு அப்படின்னு தெரியாமல் நிறைய விஷயங்களை நம்ம இது நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோன்னா உங்களுக்கு ஓ இதெல்லாம் ஆல்கலாய்டா அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் என்னென்ன ஆல்கலாய்டு நம்மக்கிட்ட இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச ஆல்கலாய்ட்ஸ் ஒரு லிஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று மார்ஃபின். இந்த மார்ஃபின்ங்கிறது நமக்கு எல்லாரும் தெரியும்.
ஒரு ஓபியம் குரூப், சென்ட்ரலி ஆக்ட் பண்ணக்கூடிய ஒரு பக்காவான ஒரு பெயின் கில்லர். ரெண்டாவது கொடின். கொடின் அப்படிங்கிறதும் ஒரு pain killer. But linctus codeine அப்படின்னு ஒரு காஃப் சிரப் பார்த்துருப்பீங்க, அதில் இருக்கிறதும் இந்த கொடின் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் விஷயம். இந்த கொடினுக்கு நிறையா ஆக்ஷன்ஸ் இருக்குது. பெயின் கில்லர், ட்ரை காஃப் இருந்தால் அதை கொடுத்து தடுக்க பார்ப்பாங்க. இதை விட ரொம்ப முக்கியமானது வின்கிறிஸ்டின் அப்படின்னு ஒரு ஆல்கலாய்டு இருக்குது. இது வந்து கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மருந்து. அதை தவிர அட்ரோபின். இந்த அட்ரோபின்ங்கிறது வந்து நிறைய எஃபெக்ட் இருக்குது இந்த அட்ரோபினுக்கு. கண்ணு செக்கப் பண்ணும்போது கண்ணை ட்ராப்ஸ் போட்டு கண்ணை டைலேட் பண்ணி பார்க்கணுங்கிறாங்க இல்லையா, அந்த சமயத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஆல்கலாய்டு கெஃபின், நிக்கோட்டின். டாக்ஸிக்கான சில ஆல்கலாய்ட்ஸ் இருக்குது. ஸ்ட்ரிக்னைன் அப்படிங்கிற ஒரு சென்ட்ரல் ஸ்டிமுலண்ட், கொஞ்சம் டோஸ் எக்ஸ்ட்ரா போனால் ஃபிட்ஸே வரும். இதை தவிர ரெண்டு இம்பார்ட்டண்ட் ஆல்கலாய்டு, ஒன் solanine, இன்னொன்று chaconine. இந்த பர்டிகுலர் solanine அண்ட் chaconine இது ரெண்டு தான் பொட்டேட்டோவில் இருக்குது. அதை தவிர டொமேட்டோ, தக்காளி எடுத்தீங்க அப்படின்னா டொமாட்டின் அப்படிங்கிற ஒரு ஆல்கலாய்டு இருக்குது. ஸோ இந்த ஆல்கலாய்ட்ஸ் எல்லாமே பிளான்ட் ஆரிஜின், பிளான்ட்லேருந்துலாம் எடுக்கிறோம். இந்த பிளான்ட் குரூப்புக்கு நைட்ஷேட் பிளான்ட் அப்படின்னு ஒன்று உண்டு. இப்போ நம்ம பார்க்குற இந்த பர்டிகுலர் ஆல்கலாய்டு glycoalkaloid அப்படிங்கிறது பேர். அதாவது ஒரு ஆல்கலாய்டும் ஒரு சுகரும் சேர்ந்து ஒரு காம்பவுண்டாக இதில் இருக்குது. இந்த க்ரீன் கலருக்கு காரணமே glycoalkaloids தான். இந்த நைட் ஷேட் பிளான்ட்டில் என்னென்ன முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணுறோம்னா, ஒன்று பொட்டேட்டோ, இன்னொன்று டொமேட்டோ, இன்னொன்று எக் பிளான்ட், அதை தவிர மிளகாய், சில வகை மிளகாயில் கொஞ்சம் இருக்குது. இதில் solanine, chaconine பொட்டேட்டோவில் இருக்குது, டொமேட்டின் தக்காளியில் இருக்குது. இது எங்கே ப்ரொடியூஸ் ஆகுது அப்படின்னா ஃப்ளவர்ஸில் ப்ரொடியூஸ் ஆகலாம், லீவ்ஸில் இருக்கலாம், இந்த தண்டில் இருக்கலாம், இந்த டியூபர்ஸ் கிழங்கு வகைகள் இதில் எல்லாத்துலேயுமே இருக்கலாம். ஒரு பொட்டேட்டோவை எடுத்துக்குவோம். இதில் எங்கே இந்த பர்டிகுலர் ஆல்கலாய்டு அதிகமாக இருக்குன்னா, ஒன்று க்ரீன் ஸ்கின், அது மேலே இருக்கிற தோல், பச்சையான தோல். ரெண்டாவது முளை கட்டினது, ஒரு நாலஞ்சு நாள் வச்சுருந்தாலே அதுலேருந்து ஒரு முளைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஸ்ப்ரவுட்ஸ், முளை கட்டுறது. அந்த பொட்டேட்டோவை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன், ஒரு பிட்டு, சின்ன சின்ன குழி குழியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஒவ்வொன்றுக்கும் ஐன்னு பேர். அந்த ஐ அந்த ஏரியாவில் இந்த ஆல்கலாய்டு நிறைய கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால வெட்டுப்படுது, ஒரு காயமாகுது, அந்த பர்டிகுலர் இடத்துல இந்த ஆல்கலாய்டு அதிகமாக இருக்கும். ஒரு அறுவடை பண்ணி இந்த உருளைக்கிழங்கை எவ்வளவு நாள் அவங்க பாதுகாத்து வைக்கிறாங்க, எவ்வளவுக்கு அளவு நாள் கழித்து வெளியில் கொண்டு போய் அந்த டிலே ஆக ஆக அந்த ஆல்கலாயினுடைய குவான்டிட்டி அதிகமாகும். ஸ்டோ ஸ்டோரேஜ் டியூரேஷன் ஒன்று, அது எப்படி ஸ்டோர் பண்ணுறாங்க, இதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஆல்கலாய்டு கண்டென்ட் ஒவ்வொரு உருளைக்கிழங்குலையும் அதிகமாகும். நார்மலாக நம்ம சாப்பிடும்பொழுது நம்ம சாப்பிட்ற அளவில் அக்செப்டபிள் லிமிட் தான் இருக்கும்.
இதை சாப்பிடவே கூடாது, ஒதுக்கி வச்சிடணும் அப்படிங்கிற லெவலில் இருக்காது. ஏன்னா நம்ம எவ்வளவு சாப்பிட்றோங்கிறது இருக்குது, நம்ம சாப்பிட்றது என்ன டைப் ஆஃப் பொட்டேட்டோன்னு இருக்குது, அந்த பர்டிகுலர் சாப்பிட்ற நம்ம சாப்பிட்ற பொட்டேட்டோவில் எவ்வளோ ஆல்கலாய்டு இருக்குது, இது எல்லாம் பேஸ் பண்ணி தான் இந்த ஆல்கலாய்டு நம்ம உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுமா அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. நல்ல ஸ்டோரேஜ் இடத்துல இருந்து வெளிச்சம் அதிகமாக இல்லாத இடத்துல ஒரு கூலான இடத்துல பாதுகாத்து வச்சுருந்தாங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு கிலோ பொட்டேட்டோவுக்கு சுமார் பத்துலேருந்து இருபது மில்லிகிராம் glycoalkaloids இருக்கும். பட் நம்ம அக்செப்டபிள் லிமிட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம மார்க்கெட்லேருந்து வாங்குகிற பொட்டேட்டோவில் ஒரு two hundred milligram per kilogram of potato இருந்ததுன்னா இது அக்செப்டபிள் லிமிட். இந்த அளவு அதிகமாக ஆரம்பிக்கிறது எப்போன்னா, சொன்ன மாதிரி ஸ்டோரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ், ரொம்ப வெளிச்சத்தில் வைக்கிறது, வெளிச்சம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்படி வெளிச்சத்தில் இருந்த உருளைக்கிழங்குல ஒரு டூ ஃபிஃப்டிலேருந்து two eighty three hundred milligram per kilogram வரைக்கும் கூட இருக்கலாம். நிச்சயமாக அது ஒரு டாக்ஸிக் லெவல் தான். ஸ்கின்ல தான் இந்த இது அதிகமாக இருக்குது. ஒரு கிலோ ஸ்கின், அஃப்கோர்ஸ் நம்ம யாரும் ஒரு கிலோ ஸ்கின் சாப்பிட போகிறதில்ல. ஒரு கணக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஸ்கின் இந்த கிளைக்கோ ஆல்கலாய்டு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா up to thousand five hundred to two thousand milligram வரைக்கும் இருக்கும். அப்போ ten times more than acceptable limit. ஒரு ஐம்பது கிலோ இருக்கிறவருக்கு ஒரு ஹண்ட்ரட்லேருந்து hundred fifty milligram glycoalkaloids அவர் சாப்பிட்டா அதுவே அவருக்கு டாக்ஸிக்காக இருக்க சான்சஸ் இருக்குது. டொமேட்டோவை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரும் ஒரு பச்சையான தக்காளியை யூஸ் பண்ணுறதில்ல, நல்லா பழுத்த தக்காளி தான் யூஸ் பண்ணுறோம். டொமேட்டின் வந்து ஸ்டெம்மில் தான் இருக்கும், அந்த தண்டில் தான் இருக்கும். எவ்வளோக்கு அளவு தக்காளி பழுத்துருதோ அவ்வளோக்கு அளவு இந்த குவான்டிட்டி குறைஞ்சி, அதனால் நமக்கு டாக்ஸிக் லெவல் போகிறதுக்கு சான்சஸே சான்ஸே இல்லைன்னு கூட சொல்லலாம். பழுத்த தக்காளியை யூஸ் பண்ணுறது தான் நல்லது. ஓகே, பை எனி சான்ஸ் நம்மளை தெரியாமல் நம்ம கொஞ்சம் நிறையா சாப்பிட்டுட்டோம், இல்லை நம்ம ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கோம் இந்த பர்டிகுலர் கிளைக்கோ ஆல்கலாய்ட்ஸ் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு ஒரு மில்லிகிராம் அதிகமாக தோணும், ஒருத்தங்களுக்கு ஃபைவ் மில்லிகிராம் வரைக்கும் டாலரேட் பண்ணணும். But whatever it may be, ஒரு டாக்ஸிக் சிம்டம்ஸ் வந்ததுன்னா ரெண்டு சிஸ்டம் யூஸ்வலாக இன்வால்வ் ஆகும். ஒன்று வயிறு சம்மந்தப்பட்டது, கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் சிஸ்டம் ஒன்று. ரெண்டாவது நியூரலாஜிக்கல் சிஸ்டம், நரம்பு சம்மந்தப்பட்ட. கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் எஃபெக்ட் அப்படின்னா எப்போவுமே அந்த பிட்டர்னஸ் கொஞ்சம் பச்சையாக இருந்தாலே நமக்கு அந்த பிட்டர்னஸ் கிடச்சிரும். ஸோ அதை நம்ம சாப்பிட்றது முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுவோம். அதனால் ப்ராப்ளம் வர்றது ரேர் தான். பட் அதை மீறி சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு வாமிட்டிங் சென்சேஷன் வரலாம், வாமிட்டிங்கே வரலாம், அப்டாமினல் பெயின் வரலாம், சம்டைம்ஸ் சில பேருக்கு லூஸ் மோஷன் வரலாம், நாக்கில் ஒரு பேர்னிங் சென்சேஷன், ஒரு எரிச்சல் உண்டாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அலாமிங்கான ஒரு டேஞ்சரஸ் சிம்டம்ஸோ இல்லை. அதே சமயத்தில் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது இன்வால்வ் ஆகும் பொழுது இது ட்ரௌசினஸ் வரலாம், ஒரு ஹெட்டேக், ஒரு நடுக்கம், ஒரு கன்ஃபியூஷன். மெக்கானிசம்னு பார்த்தோம் அப்படின்னா இது ஆக்சுவலி நர்வ் சைனாப்ஸுமாங்க. ஒரு நர்வும் இன்னொரு நர்வும் ஜாயிண்ட் ஆகிற இடம், ஒரு நர்வும் ஒரு மசிலும் ஜாயிண்ட் ஆகிற இடம். அந்த இடத்துல சுரக்கக்கூடிய சில நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ், அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் லெவலை இதை அதிகப்படுத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனுடைய விளைவு தான் அந்த நியூரலாஜிக்கல் சிம்டம்ஸ். சில பேருக்கு ஃபீவர், கற்பனையான ஹாலுசினேஷன்ஸ், சம்டைம்ஸ் ஈவன் பேராலிசிஸ், ரொம்ப சிவியராக இருந்தால் ஈவன் அவங்க கோமா ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. பட் இதெல்லாம் தியரி, நடக்கலாம், நடக்க சான்ஸ் இருக்குது. பட் நம்ம அந்த அளவுக்கு அதிகமான டோசஸ் இதை எடுத்துக்கிறது இல்லை. இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக உண்டான ஒன்று, இதுதான் இது அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான ஒரு கிளாரிஃபிகேஷன் தான் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறது. இதை நினச்சி நம்ம இனிமேல் உருளைக்கிழங்கு சாப்பிட வேணாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஐயோ இது பச்சையாக இருக்குது, இது எனக்கு வயிற்று வலிக்குமோ அது பண்ணுவோம், அதெல்லாம் பயந்துக்க வேண்டாம். அதை அவாய்ட் பண்ண பார்த்துடலாம். அதை நம்ம எடுத்துக்க போகிறதில்ல, நிறைய பேருக்கு அது பிடிக்காது ஆக்சுவலி. ஸோ இதை எப்படி அவாய்ட் பண்ணலாம்? அறுவடைக்கு பிறகு இதை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி பண்ணுறாங்க, எவ்வளோ நாள் பண்ணுறாங்க, டெம்பரேச்சர், லைட்டு, ஹியூமிடிட்டி, அப்புறம் கட்டிங், ஸ்ப்ரவுட்டிங், இத்தனை விஷயங்களை பொறுத்து தான் இந்த glycoalkaloids நம்ம இதில் இருக்குது. ஸோ இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர் எடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த glycoalkaloid இந்த glycoalkaloid நம்ம உருளைக்கிழங்குல வரப்போகிறதில்லை. இதை எப்படி அவாய்ட் பண்ணலான்னா, ஒன்று வந்து ப்ராப்பராக ஸ்டோரேஜ் பண்ணிக்கணும் போஸ்ட் ஹார்வெஸ்ட் பிரகாரம். அடுத்தது எக்ஸ்போஷர் டு லைட். முடிஞ்ச வரைக்கும் லைட் ரொம்ப படாமல் ஒரு க்ளோஸ்டு இடத்துல வச்சுருக்கலாம். பட் நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம், ஒரு மூட்டை மூட்டையாக தான் இருக்குது, வெளியே தான் போட்டிருக்காங்க. அது ஒரு ரீசன். நெக்ஸ்ட் நான் சொன்ன தோலில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். அந்த தோலை எடுத்துட்டாலே more than seventy percent of glycoalkaloids அந்த உருளைக்கிழங்குலேருந்து போயிடுது. அந்த ஐஸ் மாதிரி இருக்கிறது, அந்த ஸ்ப்ரவுட்டிங் ஏரியாஸ், அந்த க்ரீன் ஏரியாஸ், இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டாலே அதில் இருக்கிற அந்த குவான்டிட்டி நம்மளே ரிமூவ் பண்ணிடலாம். குக்கிங் ப்ராசஸில் இதை வந்து குறைக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப டிஃபிகல்ட். ஏன்னா நீங்கள் கொதிக்க வச்சாலோ, ஸ்டீமில் போட்டாலோ, இல்லை பாயில் பண்ணாலோ இதனுடைய எஃபெக்ட் குறையிறதில்லை. ஏன்னா இது எல்லாமே ஹைலி ஹீட் ரெசிஸ்டன்ட். ஹீட்டுக்கு வந்து இது அவ்வளோ சீக்கிரம் அழிஞ்சிடாது. எப்போ இது இதை இதனுடைய எஃபெக்ட் குறையுன்னா, ஒன்று ஃப்ரையிங், டீப் ஃப்ரையிங் பண்ணணும், இல்லை பேக்கிங். அதனால தான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்லெல்லாம் இந்த குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அப்போது இந்த கிளைக்கோ ஆல்கலாய்ட்ஸில் யூஸே இல்லையானா நிச்சயமாக நிறைய யூஸ் இருக்குது. ஒன்று, very good antioxidant, cell டேமேஜை இது தடுக்குது ஒன்று.
ஒரு நல்ல எக்ஸாம்பிள் வேணும் அப்படின்னா எக் பிளான்ட் பார்த்துருப்பீங்க. அந்த எக் பிளான்ட்டினுடைய கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலர் இருக்கும். இந்த பர்பிள் கலரே ஆந்தோசயனின் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் இருக்குது. ஓரளவுக்கு ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டியும் கொஞ்சம் இருக்குது. இதை தவிர of course vitamins, fibres, vitamin A, vitamin C இதெல்லாம் இருக்குது, ஃபைபர்ஸ்லாம் இருக்குது. ஸோ இவ்வளவு நாளாக உருளைக்கிழங்குல அந்த பச்சை கலர் எதனால் கெடுதலாக நல்லதா, எவ்வளவு கெடுதல், எவ்வளோ வரைக்கும் அக்செப்டபிள் லிமிட்டு, இது டேஸ்ட்டு மட்டும்தான் பாதிக்குதா இல்லை உடலையும் பாதிக்குதா, இது எதனால் வந்தது, எப்படி குறைக்கலாம், அதில் இருக்கக்கூடிய என்ன கெடுதல், என்ன நன்மை, அத்தனையுமே இதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் உங்கள் வீட்டில் பொட்டேட்டோவை வாங்கினா கூட அதை எப்படி ஸ்டோர் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணி வைங்க. அந்த க்ரீன் வந்ததுன்னா அதை எப்படி அவாய்ட் பண்ணணும்னு பார்க்க ஆரம்பிங்க. ஸோ இது ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கிழங்கு வகை இது. எல்லாருக்கும் பிடிச்ச கிழங்கு வகை. ஒரு பூரினா ஒரு மசாலா செய்கிறோம், அதில் இந்த கிழங்கை போடுறோம். அந்த சமயத்தில் இந்த உருளைக்கிழங்கு ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டும் இல்லை கடிக்க கஷ்டமாகவும் இருந்தது, ஹார்டாகவும் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் விரும்பி சாப்பிட்ற ஒரு டிஷ் பிடிக்காமல் கூட போகலாம். So this is just an information about this green potatoes. இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாபிக் பார்க்கலாம். Thank you. நான் டாக்டர் பாலசுப்ரமணியன்.